ஓம் ஸ்ரீ அகஸ்தீசாய நமக. அனைவருக்கும் வணக்கம். sanju ஜோதிடத்திற்கு அனைவரையும் அன்புடன் வரவேற்கிறோம். இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப ரொம்ப முக்கியம் நிம்மதி, தூக்கம். இந்த தூக்கம் இல்லாததான் நிறைய பேர் வந்து ரொம்ப அவசப்படுறாங்க. ஸோ அப்படிப்பட்ட தூக்கத்துக்கு வந்து உண்டான வழிகள், பல வழிகளை வந்து நிறைய பேர் வந்து தேடி ஓடுறாங்க, நான் நல்லா தூங்கணும் அப்படின்னு. ஸோ அப்படிப்பட்ட தூக்கத்திற்கு எந்த விதமான மாத்திரை மருந்து இல்லாமல் ஒரு ஸ்லோகத்து மூலியமாக, ஒரு மந்திரத்தின் மூலியமாக வந்து நல்லா தூங்கலாம் அப்படின்னா எந்த மாதிரி மந்திரம், அது எப்படிப்பட்ட தூக்கத்தை ஏற்படுத்தும் அப்படின்றத இந்த வீடியோவில் தெளிவாக பார்க்கலாம். வாங்க வீடியோவில் போகலாம். அதாவது இன்றைய காலகட்டம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப ஸ்பீடு, எல்லாமே வேகம், உடனே உடனே நடக்கணும், எல்லாமே ஒரு தாமதமாச்சுன்னா வந்து நமக்கு டென்ஷன் ஆகுது. இப்போ இன்டர்நெட்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த காலத்தில் கொஞ்சம் கம்ப்யூட்டர் ஓப்பன் பண்ணால் ஒரு பத்து நிமிஷம் வெயிட் பண்ணணும், அதுக்கப்புறம் ஆஃப் பண்ணாலும் ஒரு பத்து நிமிஷம் வெயிட் பண்ணணும். இப்போல்லாம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நம்ம ஓப்பன் பண்ண உடனே உடனே வரணும், அந்த சுத்தினாலே நமக்கு டென்ஷன் ஆகிடும். ஸோ இப்படி வந்து ஒரு ஒரு விஷயத்துலையும் நம்ம வந்து டென்ஷன்லேயே ஓடிட்டு இருக்கோம் காலம். இப்போது அடுத்த கட்டம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா இந்த டென்ஷனால் ஏற்படக்கூடியது என்னங்க அப்படின்னு பார்த்தா நம்ம நம்ம ஸ்ட்ரெஸ்ஸு, நம்ம ம மைண்ட் வந்து வேலை செய்யாது, சரியாக ஹேங் ஆகிடும். இப்போது அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா நம்ம தூக்கம் வராது, டாக்டர்கிட்ட போவோம். தூக்கம் தான் வந்து ரொம்ப ரொம்ப ஒரு மெயினான ஒரு விஷயம். அதாவது இந்த நல்ல நே சரியான நேரத்தில் சாப்பிட்றீங்களா, சரியான நேரத்தில் தூங்குறீங்களா, இதுதான் கேட்குறது டாக்டர் வந்து கேட்குற கேள்வியே இதுதான். இதனால் வந்து சுகர் வரும், அது வரும், இது வரும்ன்றதுலாம் ஒரு சைடு இருக்கட்டும். தூங்கலானால பல வியாதிகள் வந்துடும். இந்த தூக்கம் இல்லாதனால நிறைய பேர் வந்து இப்போ என்ன பண்ணுறாங்கன்னு கேட்டிங்கன்னா மாத்திரையே போட்டு, நமக்கு தெரிஞ்ச என்னங்க நான் மாத்திரையை போட்டு தூங்குறேன் அப்படின்றது வந்து நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. கேட்கறதுக்கே வந்து நமக்கு கஷ்டமாக இருக்கும். ஸோ அப்படி வந்து நம்மையும் மீறி ஒரு சில தூக்கம் வந்து தூங்குறதுன்றது ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயமா இருக்குது. ஒரு சில பேர் வந்து சொல்கிறது உண்டு, நான் படுத்துன்னு இருந்தாங்க, நான் எப்போ தூங்குனேன்னே எனக்கு தெரியல, எழுந்துக்கும் போது பார்த்தா மணி இவ்வளோ இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. அவங்களாம் பார்த்தா ரொம்ப பாவமாக இருக்கும். ஏன்னா அடுத்த நாளைக்கு காலையில் நம்ம என்ன பண்ண போகிறோம், ஏது பண்ண போகிறோம்னு ஒன்றுமே தெரியாமல் முழிச்சுக்கிட்டு அது அதை பற்றி யோசித்து இந்த மாதிரி தூக்கத்தை வந்து கெடுத்து நம்ம வேலை செஞ்சு இப்போ வந்து பார்த்திங்கன்னா நிறைய ஐடி கம்பெனிஸ்லாம் ராத்திரி தான் வந்து டியூட்டியே நிறைய பேருக்கு, அந்த தூக்கமே இல்லாமல். அதனால் என்ன ஆகுதுன்னா கண் சம்மந்தப்பட்ட, கழுத்து சம்மந்தப்பட்ட, எலும்பு சம்மந்தப்பட்ட இந்த தொந்தரவுகள்லாம். அதனால் இதை செய்யக்கூடாது, செய்ய செய்ய முடியாதுன்னு சொல்ல முடியாது, இது செஞ்சே ஆகணும் நம்ம. ஸோ அப்படி எல்லாத்தையும் நம்ம செஞ்சு தூக்கமும் நமக்கு நல்லா வரணும் அப்படின்னா இயற்கை தூக்கம். நம்ம சொல்கிறது வந்து மாத்திரையை போட்டு தூங்குறது இல்லை, ஒரு எதை வேறு ஏதாவது செஞ்சு இந்த ம மயக்கத்துக்கு உண்டான சம்மந்தப்பட்ட தூக்கம் கிடையாது. இயற்கையாக தூங்கணும், படுத்து தூங்க படுத்த உடனே தூக்கம் வரணும். அதுக்கு நம்ம என்னங்க பண்ணலாம், மாத்திரையெல்லாம் வந்து போட்டாக்கா பழகிடும், பின்னாடி வந்து அது போடலன்னா தூக்கமே வராதுன்ற மாதிரி ஒரு ஆகிடும், அடிக்ட் ஆகக்கூடாது அப்படின்லாம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு அற்புதமான ஒரு மந்திரம், அதாவது நித்ராதேவி ஸ்லோகம்னு பேர். இந்த நித்ராதேவியோட மந்திரத்தை வந்து இப்போ நான் சொன்ன உடனே நாளை காலையில் நம்ம வந்து சொல்லிட்டு படுத்த தூக்கமே வரல அப்படின்னு சொல்கிறது இல்லை. இது வந்து ரெகுலராக சொல்லிட்டு இருக்கிறோம். உடனே ஒரு சில விஷயங்கள்லாம் வந்து நடக்கவே நடக்காது. நம்ம இதை வந்து ப்ராக்டிஸ் பண்ணணும். அதே மாதிரி முத்திரை அப்படின்னு சொல்லு நிறைய பேருக்கு எல்லாருமே தெரியும். இந்த முத்திரைகள்னு சொல்லுவோம், நம்ம கையில் வந்து சைன் சொல்லுவோம் இல்லையா? அந்த முத்திரைகள் வந்து பண்ணும்போது அதுலேயும் வந்து தூக்கத்துக்கு உண்டான முத்திரைகள்லாம் இருக்குது. முதல்ல வந்து இந்த நித்ரா தேவியோட ஸ்லோகத்தை பார்ப்போம். இது எப்போ சொல்லணும்னாக்கா காலங்காத்தால எழுந்து சொல்லக்கூடாது, அப்படியே நம்ம படுத்து தூங்கிடுவோம், வேலையை பார்க்க முடியாது. தூங்குற நேரத்தில் இதை சொல்லணும். நீங்கள் சொல்கிற மாதிரி சார் நான் நைட் டியூட்டி முடிச்சுட்டு வந்தேன் ஏன் காலையில் சொல்லக்கூடாதுன்னா கட்டாயமாக சொல்லலாம். அவங்களுக்கு அதாவது தூக்கம் வரக்கூடிய நேரத்தில் தூங்குறவங்களுக்கு இந்த நித்ரா தேவி ஸ்லோகத்தை சொன்னாக்கா நிச்சயமாக வந்து நல்ல உறக்கத்தை ஏற்படுத்தும். இந்த ஸ்லோகத்தை சொல்கிறதுக்கு முன்னாடி இந்த சின்முத்திரைன்னு சொல்லுவோம் இல்லையா, இந்த சின்முத்திரையை வந்து இது இந்த முத்திரையை வந்து வச்சு நம்ம ஒரு அஞ்சு நிமிஷம் உட்காந்து படுத்ததுக்கு அப்புறம் பண்ணக்கூடாது, உட்காந்து ஒரு தியானத்தில் உட்காந்து அதுக்கப்புறம் இந்த ஸ்லோகத்தை ஒரு ஒரு மூணு தடவையோ அஞ்சு தடவையோ பத்து தடவையோ நமக்கு முடிஞ்ச அளவுக்கு இந்த ஸ்லோகத்தை பாராயணம் பண்ணி இந்த நித்ரா தேவியை மனசில் நினச்சிக்கிட்டு அம்மா நல்லா தூக்கத்தை கொடு. அதாவது நம்ம ஒரு ஒரு விஷயத்துக்கும் ஒரு ஒரு தெய்வம் இருக்குது. பணத்தை கொடுனா குபேரனை வணங்குறோம், லக்ஷ்மியை வணங்குறோம், படிப்பு கொடுனா சரஸ்வதியை வணங்குறோம், அறிவை கொடுனா நம்ம வந்து நல்ல படிப்புக்கு இந்த ஹைகிரீவரை வணங்குறோம். பல விஷயத்துக்கு பல கடவுள் இருக்காங்க. அதுபோல் நித்திரைக்கும், அதாவது நம்ம சர்வசாதாரணமாக சொல்கிறோம் தூக்கம் அப்படின்றது. அந்த தூக்கம் இல்லைன்னா மனிதன் வந்து வாழவே முடியாது. ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயம். ரெண்டு நாள் தொடர்ந்து வந்து முழிச்சுக்கிட்டு காலையில் போய் வேலையை பாருன்னா நிச்சயமாக பார்க்க முடியாது, அப்படியே நமக்கு ஒரு மாதிரி ஆகிடும். அப்படிப்பட்ட உறக்கத்திற்கு உண்டான ஒரு தெய்வம் நித்ரா தேவி. அப்படிப்பட்ட அந்த நித்ரா தேவிக்குன்னு ஒரு ஸ்லோகம் இருக்குது. அந்த ஸ்லோகத்தை வந்து நான் முதல்ல சொன்ன மாதிரி இந்த சின்முத்திரையை வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் உட்காந்து தியானத்தை பண்ணிட்டு அதுக்கப்புறம் நம்ம படுத்தோம்னாக்கா இந்த ஸ்லோகத்தை சொல்லி நிச்சயமாக வந்து நமக்கு நல்ல உறக்கத்தை வந்து அந்த தேவி கொடுப்பாள். அப்படிப்பட்ட ஸ்லோகம் என்னன்றதை பார்க்கலாம். அதாவது நித்திரம் நித்திரம் தரும் நித்ரா தேவி மந்திரம், அதாவது அற்புத மந்திரம் இது. அப்படிப்பட்ட மந்திரம் வந்து பார்த்தீங்கன்னா யா தேவி சர்வ பூதேஷு நித்ர ரூபேண சம்ஸ்திதா நமஸ்தஸ்யை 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 நமோ நமஹ. இந்த மந்திரத்தை வந்து நம்மளால் முடிஞ்ச வரைக்கும் எவ்வளோ தடவை சொல்லணுமோ சொல்லலாம், தப்பே கிடையாது. அதை மறுபடியும் சொல்கிறேன். யாதேவி சர்வபூதேஷு நித்ரா ரூபேண சம்ஸ்திதா நமஸ்தஸ்யை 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 நமோ நமஹ. இந்த மந்திரத்தை வந்து நம்ம முடிஞ்ச வரைக்கும் மூணு தடவை, முதல்ல சொன்ன மாதிரி தான், மூணு அஞ்சு ஏழு பத்து எவ்வளோ தடவை நான் சொல்லலாம். சொல்லிட்டு நல்லா அந்த தேவியை நல்லா ப்ரே பண்ணிட்டு வந்து நல்லா தூக்கத்தை கொடுமானா ஆரோக்கியமான தூக்கத்தை நமக்கு நிச்சயமாக கொடுப்பா. இப்படிப்பட்ட அற்புதமான விஷயத்தோட நான் உங்களை அடுத்த பதிவில் சந்திக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா share பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.